வணக்கம் மக்களே, welcome back to our channel info three sixty six. இப்போ நம்ம நாட்டில் மொழி பிரச்சனை அப்படின்றது ரொம்பவே காட்டு தீ மாதிரி பரவிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக தமிழ்நாட்டில் அது ரொம்பவே ஸ்ட்ராங் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ தமிழ்நாடோட மிக முக்கியமான பட்ஜெட், அந்த பட்ஜெட்டோட லோகோவில் நம்ம இந்தியன் ருப்பியான சிம்பிளை மாற்றி ரூ அப்படின்ற தமிழ் எழுத்தை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட். இதுக்கு பின்னாடி அவங்க பல காரணங்கள் சொல்கிறாங்க. ஆனால் இந்த காரணங்களுக்கு பல விமர்சனங்கள் வந்துகிட்டு இருக்கு, எதிர்ப்புகள் வந்துட்டு இருக்கு. இது எல்லாத்துக்கும் நடுவுல ஒரு ஆட், ஒரு சாக்லேட் ஆடு இந்த மொழி பிரச்சனை மொத்தத்தையுமே ரொம்ப அழகா சிம்பிளா வந்து புரிய வச்சுட்டாங்க. இவ்வளோதாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அது என்ன ஆடு, அந்த ஆட்ல அப்படி என்ன சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி விஷயங்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இது info three sixty six. எல்லா கண்ட்ரீஸ்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட கரன்சியை டிஃபைன் பண்ணுறதுக்குன்னு ஒரு சிம்பிள் இருக்கும். லைக் வந்து டாலர், யூரோ, இந்த மாதிரி சிம்பிள்ஸ்லாம் நிறைய நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்மளோட ருப்பீஸ் கரன்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஃபைன் பண்ணுறதுக்கு எந்த ஒரு சிம்பிளுமே இல்லாமல் இருந்துச்சு. அந்த டைமில் தான் டூ தௌசண்ட் நைனில் காங்கிரஸ் என்ன நினைக்கிறாங்க, ஓகே நம்ம நாட்டுக்குமே நம்மளோட கரன்சிக்குமே ஒரு சிம்பிளை வந்து நம்ம ரெடி பண்ணலாம், டிசைன் பண்ணுறதுக்கான ஒரு காம்படிஷன் வைக்கலாம் அப்படின்னு வைக்கும் போது நிறைய பேர் வந்து அந்த காம்படிஷன்ல வந்து இந்தியா முழுக்க இருக்க பல பேர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. கடைசியா அதுல இருந்து அஞ்சு விஷயங்கள், அதாவது அஞ்சு சிம்பிளை வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அதுல கடைசியா நம்ம தமிழ்நாடை சேர்ந்த உதயகுமார் அவரோட சிம்பிள் தான் வந்து செலக்ட் ஆயிருந்தது. இப்ப அந்த ருபி சிம்பிளை தான் நம்ம எல்லாருமே யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ தமிழ்நாட்டுல இருந்து வந்த அந்த உதயகுமார் அவர் அந்த டிசைன் பண்ணதுக்கு, அந்த டிசைனுக்கு பின்னாடி ஒரு லாஜிக் அண்ட் எக்ஸ்பிளனேஷன்ஸ் வந்து இருக்கும் இல்லையா, அது என்னவா சொன்னாருன்னா, அந்த டிசைன்ல இருக்கிறது தேவநாகரியோட ரா அப்படின்ற எழுத்தும் இங்கிலீஷ்ல இருந்து ஆர் அப்படின்ற எழுத்தை தான் வச்சு இந்த சிம்பிளை வந்து நான் டிசைன் பண்ணியிருந்தேன். ரா அப்படின்னா ருப்பையா, ஆர்னா ருப்பி அப்படின்ற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாரு. டூ தௌசண்ட் டென்ல அதுக்கப்புறம் அஃபிஷியலா ஜூலை ஃபிஃப்டீன்த் அன்னைக்கு இந்த ருப்பி சிம்பிளை இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட அஃபிஷியல் ருப்பி அண்ட் கரன்சியோட சிம்பிளா வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. அப்ப எல்லாருமே இந்த சிம்பிளை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ வரைக்குமே நம்ம அதை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா. இப்போ ஹிந்தி திணிப்பு, ஹிந்திக்கு எதிராக பல போராட்டங்கள் அப்படின்னு நாடு முழுக்க பல ஸ்டேட்ஸ்ல நடந்துட்டு தான் இருக்கு. அதுல முக்கியமா தமிழ்நாடு அதுல காட்டு தீ மாதிரி வந்து பரவிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுல எண்ணெயை ஊத்துற மாதிரி தான் இப்ப தமிழ்நாடோட மிக முக்கியமான ஒரு விஷயம் தமிழ்நாடோட பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அதோட லோகோல இந்த ருப்பி சிம்பிளுக்கு பதிலா தமிழோட ரூ அப்படின்ற எழுத்தை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் அந்த லோகோல வந்து வெளியிட்டு இருந்தாங்க. லோகோ வெளியான உடனே எல்லாருமே என்ன இது, போன வருஷம் வரைக்கும் அந்த ருப்பி சிம்பிள் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்க, இப்ப திடீர்னு வந்து இந்த ரூ அப்படின்ற தமிழ் எழுத்தை வந்து யூஸ் பண்றீங்களே அப்படின்ற கேள்விக்கு அவங்க வந்து தேவநாகரியோட குறியீடை நாங்க வந்து யூஸ் பண்ண விரும்பல, தமிழை வந்து முன்னிறுத்தணும்னு நினைக்கிறோம் அப்படின்ற மாதிரி சிம்பிளா ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து முடிச்சுட்டாங்க. ஸ்டில் இந்த விஷயத்துக்கு மற்ற கட்சிகள்ல இருக்கக்கூடிய நபர்கள், அதாவது தலைவர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இவ்வளோ நாள் உங்களோட தமிழ் பற்று எங்க போயிருந்தது, இவ்வளோ நாள் உங்களோட இருக்கக்கூடிய உணர்வுகள், தமிழ் பற்றோட உணர்வுகள்லாம் எங்க இருந்தது, இப்ப திடீர்னு என்ன உங்களுக்கு பற்று வந்துடுச்சு அப்படின்ற மாதிரியும், இன்னொரு பக்கம் இந்த மாதிரி குறியீடை மாத்துனா, அதாவது ரூ அப்படின்ற குறியீடை வந்து நீங்க வச்சிருட்டீங்க அப்படின்னா மத்திய ஐ மீன் பட்ஜெட்ல வந்து என்ன மாதிரி மாற்றங்கள் இருக்க போகுது, வரி கம்மியாக போதா, இல்ல மக்களுக்கு தேவையான விஷயங்களை ஏதாவது அந்த இதுல மாத்த போறீங்களா, இந்த ரூ அப்படின்ற எழுத்தை மாத்தினால இங்க என்ன மாறிட போகுது அப்படின்ற மாதிரியும் கேள்வி கேட்கிறாங்க. இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா ஆட்டோ கண்ணாடியை திருப்புனா எப்படிங்க ஆட்டோ ஓடும் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ருப்பி அஃபிஷியலா நாட்டோட இந்தியன் கரன்சியோட சிம்பிள் இதுதான் அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த ருப்பி சிம்பிளை மாத்துறனால சட்ட பிரச்சனைகள் ஏதாவது தமிழ்நாடு ஃபேஸ் பண்ணுமா அப்படின்ற கேள்விக்கு இங்க எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, அந்த மாதிரி சட்ட பிரச்சனைகளுக்கான வாய்ப்புகள் எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்படி ஒரு பக்கம் வந்து மொழி அப்படின்ற ஒரு விஷயம், தமிழுக்கு வந்து முன்னுரிமை வேணும், இந்தியை திணிக்காதீங்க அப்படின்ற மாதிரி பல பிரச்சனைகள் போயிட்டு இருந்தா, இந்த எல்லா பிரச்சனையுமே, அதாவது இந்த மொழி பிரச்சனை எல்லாத்தையுமே சிம்பிளா இவ்வளோதாங்க, எதுக்குங்க இவ்வளோ பேசிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன ஆட்ல வந்து பாத்தீங்கன்னா, அதாவது அட்வர்டைஸ்மெண்ட் விளம்பரத்துல அழகா சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அது வேற எந்த ஆடும் இல்லை, நம்ம டைரி மில்கோட ஆட்ஸ் பல ஆட்ஸ் பார்த்துருப்போம். பட் இந்த ஆட் ரொம்பவே யுனிக்கா ஒரு எல்லா மக்களுமே பார்த்தா இதாங்க இந்த மொழி பிரச்சனை அப்படின்னு புரிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆடு தான். அதுல ஒரு குரூப் ஆஃப் லேடிஸ் வந்து உட்காந்துருப்பாங்க. அதுல புதுசா ஒரு தமிழ் பொண்ணு வந்து அந்த ஹிந்தி பேசுற அந்த கேங் கூட உள்ள வரும்போது அவங்களுக்கு ஹிந்தி தெரியாது இல்லையா, லிட்டில் லிட்டில் தான் ஹிந்தி தெரியும் அப்படின்ற மாதிரிலாம் அவங்க இங்கிலீஷ்ல தான் சொல்லுவாங்க. அப்ப அங்க இருக்கவங்களுக்கு அந்த இங்கிலீஷ் புரியும். ஸோ அங்க ஒரு காசிப் பேசுறப்ப ஹிந்தியில பேச வருவாங்க ஒரு லேடி. ஆனா தமிழ்ல உட்காந்துருக்காங்க, தமிழ் பொண்ணு உட்காந்துருக்கா, அவளுக்கு ஹிந்தி தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காளே அப்படின்றனால இங்கிலீஷ்ல வந்து அந்த காசிப்பை பேச ஆரம்பிப்பாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன இங்கிலீஷ் வேர்ட்ஸை வச்சு அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி அந்த இங்கிலீஷை பேசுவாங்க. அந்த தமிழ் பொண்ணுக்கும் அது புரியும். அப்ப என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்கா நம்ம எதிர்க்க இருக்கவங்களுக்கு எந்த லாங்குவேஜ்ல பேசினா அவங்களால புரிஞ்சுக்க முடியுமோ அந்த லாங்குவேஜை நம்ம ஆட்டோமேட்டிக்கா பேச ட்ரை பண்ணுவோம். ஸோ இந்தி அப்படின்றது அத்தியாவசியம் கிடையாது, அது ஒரு தேவைன்னா நம்ம கத்துக்கலாம், அந்த மாதிரி ஒரு லாங்குவேஜ் தான். இங்க அந்த ஒரு விஷயத்த ரொம்ப சிம்பிளா அழகா ஒரு மாதிரி ஃபீல் குட்டான ஆட் அப்படின்னே சொல்லலாம். இந்த மொத்த பிரச்சனையும் ரொம்ப சிம்பிளா சொல்லி முடிச்சிட்டாங்க. நீங்க அந்த ஆடை பார்த்துருந்தீங்க அப்படின்னா உண்மையாவே எப்படி ஃபீல் பண்ணீங்க? இந்த மொழி பிரச்சனை, ஹிந்தி திணிப்பை பத்தி இப்ப போயிட்டு இருக்கிறத பத்தி உங்களோட கருத்துக்கள் என்னவா இருக்கு அப்படின்றதெல்லாம் கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி ரெகுலரான வீடியோஸ்க்கு மறக்காம இன்ஃபோ த்ரீ சிக்ஸ் சிக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல வந்து மீட் பண்றேன். Until then is bye from Divya.